முக்கிய செய்தி, 7வது மாநில நிதி ஆணையம் அமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். 7வது மாநில நிதி ஆணையம் தமிழகம் அரசு அமைத்து உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதில் உள்ள முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழ்நாடு அரசு 7வது மாநில நிதி ஆணையத்தை அமைத்து ஆணை பிறப்பித்திருக்கிறது. இந்த ஆணையமானது பல்வேறு நகர்ப்புற மற்றும் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளின் நிதி நிலைமை குறித்து ஆய்வு செய்து மாநில அரசு வழங்கிட வேண்டிய நிதி பகிர்வு குறித்து உரிய பரிந்துரைகளை வழங்கிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு அமைத்துள்ள இந்த ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களும் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி அலாவுதீன் தலைவராகவும் அதே போன்று 5 பேர் உறுப்பினர்களாகவும் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆணையம் ஊரக மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் கிராம உள்ளாட்சி அமைப்புகள், ஊராட்சி ஒன்றிய குழுக்கள், மாவட்ட ஊராட்சிகள், பேரூராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் மாநகராட்சிகள் ஆகியவற்றின் நிதிநிலையை ஆய்வு செய்து பரிந்துரைகளை வழங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஊரக மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்படக்கூடிய அல்லது அவைகளே தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வரிகள், தீர்வைகள், சுங்கங்கள் மற்றும் கட்டணங்கள் ஆகியவற்றை தீர்மானித்தல் மற்றும் மாநில அரசின் தொகுப்பு நிதியிலிருந்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கு உதவி மானியங்கள் வழங்குதல் உள்ளிட்டவை குறித்து இந்த ஆணையம் பரிந்துரை வழங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணையத்தை பொறுத்தவரையில் 2026ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள் தனது அறிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு அளித்திடும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் தமிழ்நாடு அரசு 7வது மாநில நிதி ஆணையத்தை அமைத்ததோடு அதன் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்து தற்போது அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.